யாழ்ப்பாணம் சங்கானை தேவாலய வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா சண்முகதாசன் அவர்கள் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா ஜெயலட்சுமி அம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், சோதிமலர் அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற தவமலரின் அன்பு சகோதரரும், நிஷ்கலா சேந்தன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், துவாரகன் லக்ஷ்மிரா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜெய்ஸ்னவ லக்ஷிதா நயனிகா திபிக்ஷா ஆகியோரின் பாசமிகு பேரனும், ரஜினி ரஞ்சன் சுகுமார் சுரேஷ்குமார் ஆகியோரின் தாய்மாமனும், உமாதேவி மகேந்திரன் காலம் சென்றவர்களான செல்வராணி வரதராஜா லக்ஷ்மிகாந்தன் மற்றும் செல்வராஜேஷ் சந்திரகாந்தன் யசோதா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.